கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டியோ டூ டூ தேர்ட்டியோ கொடுத்துடலாம் மக்களே. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் இருக்குது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி கேட்டு விட்டு போயிருக்காங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா ஒரு லட்சம் லோன் பண்ணி தருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர் டீசல் வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா மூணு கால் ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா கேட்குற மக்களே. மாருதி சுசுகி ஆல்டோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் மூணு லட்ச ரூபா. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி தான் கேட்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் விற்கிற வண்டி. இப்போ நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி தான் கேட்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டூ தேர்ட்டி கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் லேக்ஸ் வந்து கொடுத்தரலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபாய் கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். வணக்கம் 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 வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தங்கச்சிங்களே எல்லாருக்கும் போய் கார் ரீச் ஆகிறதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் வார வாரம் போட்டுன்னு இருப்பேன். ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பாருற நண்பருக்கு ஒரு அருமையான நம்ம ஆஃபர் மக்களே. நம்ம அம்மன் கார் சேனல் பாரு ரசிகர் மட்டும் இல்லைங்க, வேறு யார் நம்ம சேனல் பார்த்து நம்ம ஃப்ரெண்டு, நண்பர், சொந்தக்கார், பந்துக்கார் யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே நம்ம அம்மன் காசில் ஆஃபர் இருக்குது. நீங்கள் ஒரு கார் வாங்குறது பார்த்தா சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வண்டி இருக்கும். என்ன வண்டி வேணும்? ஒரு ஸ்கூட்டர் வேணுமா? ஒரு பத்து ரூபா பட்ஜெட்டில் வாங்கினாலும் கண்டிப்பாக ரெடியாக இருக்கும். ஒரு டாடா ஏஸ் வேணும், இல்லை ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் வேணும், இல்லை ஒரு ஒரு லட்ச ரூபா கார் வாங்கி நான் ஓட்டி பழக போகிறேன், ஓட்டி பழகிட்டு திருப்பி உங்கள்கிட்டயே கொடுத்துருவேனா, அதுக்கப்புறம் பார்த்தா லோன் போட்டு தருவீங்களா, என்கிட்ட சிபில் கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி பார்த்தா எந்த மாதிரி கேள்வி இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போயிட்டுருக்கும், கேட்டால் தெரியும். காரை வாங்கி லைஃப்பில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கோங்க. நம்ம அம்மன் கார் சேனல் பார்க்குற ரசிகர்களுக்காக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க காரு, பைக்கு அது எப்படிப்பட்ட நிலையில தான் சரிங்க. இப்போ பார்த்தா வண்டி ஓடுற கண்டிஷனில் இருக்கும், சில பேர் பார்த்தா ஓடாத கண்டிஷனில் இருக்கும், சில பேர் பார்த்தா புக்கு தொலைஞ்சு போயிட்டு இருக்கும், சில பேர் பார்த்தா ஃபினான்ஸில் டியூ கட்டாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி எதனா கண்டிஷன் கம்மியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு குறைகளோட இருந்தாலும் சரி, அந்த வண்டியை ஒரு நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல காராக கொடுத்துருவோம் மக்களே. நம்ம அம்மன் காசில் வாங்குற வண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு போக நம்ம கொடுக்குறது கிடையாது. அந்த வண்டி கொடுக்கும்போது அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். எல்லாத்தையும் பண்ணிட்டாங்களான்னு பார்த்து எடுத்துங்க. லோன் ஸ்பெஷாலிட்டி இருக்கா? எல்லாருக்குமே லோன் ஸ்பெஷாலிட்டி இருக்குது. டோட்டல் தமிழ்நாடு பூரா லோன் பண்ணிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பிராண்டடுமே இருக்குது மக்களே. சில பேர் பார்த்தா டாடா கம்பெனி லைக் பண்ணுவாங்க, சில பேர் பார்த்தா ஹுண்டாய் கம்பெனி லைக் பண்ணுவாங்க, சில பேர் பார்த்தா மாருதி சுசுகி தான் லைக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எந்த மாதிரி கார் வேணாலும் நம்மக்கிட்ட ரெடியாக இருக்கும். எல்லா பட்ஜெட்டில் இருக்க மாதிரி எல்லா விதமான பிராண்டும் இருக்கும். உங்களுக்கு இந்த பிராண்ட் வேணுன்றீங்களா? கண்டிப்பாக வரும்போது ஒரு தெரிஞ்ச மெக்கானிக்கோ இல்லை ஃப்ரெண்டோ காரை பற்றி தெரிஞ்சவங்க ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து நல்லா செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
அதுக்கப்புறம் எங்ககிட்ட மெக்கானிக் தெரியாதுங்க, நாங்கள் புதுசாக லைனுக்கு வந்துடுறோம், இப்போ தான் புதுசாக கார் வாங்க போகிறோம் நினைக்கிறீங்களா? என்கிட்ட எல்லா ஸ்பீட் பேக்கும் கேட்டுக்கோங்க. இந்த வண்டி என்ன குறை இருக்குது, என்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் தெளிவாக கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு ஒவ்வொரு காரை வாங்கும் போதும் தெளிவாக செக் பண்ணி வாங்கிட்டீங்க அப்படின்னா தெளிவாக இருக்கும். லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போட்டுனே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா தான் இருப்பீங்க. எப்போல்லாம் நம்ம சேனலை திறக்கீங்களோ அப்போல்லாம் ஒரு ரசிகர் இருக்கிற மொமெண்ட் காசில் ஹுண்டாய் இயானு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டோ அடிப்பாடோ எதுவுமே இல்லை. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டியோ டூ டூ தேர்ட்டியோ கொடுத்துடலாம் மக்களே. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போட்டுனே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. இந்த வண்டி கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் பண்ணி தான் கொடுப்போம் மக்களே. சில பேர் பார்த்தா டயர் மாற்றி கொடுங்க, சில பேர் பார்த்தா உள்ள சீட்டுக்கு வரலாம் மாற்றி கொடுங்க, இல்லை ஏசி கம்மியாக இருக்குன்னு வாங்க. அந்த மாதிரி எந்த மாதிரி வேலை இருந்தாலும் பக்காவாக பண்ணி கொடுப்போம். எடுக்கும் போதே பண்ணிட்டாங்களான்னு பார்த்துங்க. லோன் ஆப்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கையில் கொடுத்தாலும் லோன் ஆப்ஷன் இருக்குது. எக்கச்சக்க வண்டி வாரம் வாரம் வந்துட்டே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பண்ண நண்பருக்கு ஒரு அருமையான ஆஃபர் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஏ ஸ்டாரு பெட்ரோல் வண்டி. ஓட்டி பழகின ஆசைப்படுறவங்க, ஃபேமிலி செஞ்சுருவங்க எல்லாருக்குமே நல்லா இருக்கும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி கேட்டு விட்டு போயிருக்காங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து தான் கேட்கிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா ஒரு லட்சம் லோனும் பண்ணி தருவோம். உங்கள் வீட்டில் இருக்க காரோ பைக் எடுத்துட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. நம்ம நம்ம காசு ஃபெசிலிட்டி எல்லாருக்கும் போய் கார் ரீச் ஆகிறதுக்காக அருமையான ஆஃபர் வாரம் வாரம் போட்டுன்னு இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக வந்தால் வாங்கிடுவீங்க. நம்ம சேனலை எப்பெல்லாம் திறந்து பார்க்குறீங்களோ அப்பெல்லாம் ஒரு ரசிகர் இருக்கிற நம்ம மண் காசுல நம்ம மண் காசு சேனல் பார்க்குற ரசிகர் எல்லாருக்கும் போய் கார் ரீச் ஆகிறதுக்காக அருமையான ஆஃபர் வாரம் வாரம் போட்டு இருப்போம் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஸ்ட் டீசல் வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா மூணு ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா கேட்குற மக்களே. நம்ம மண் காசு சேனல் பிரைஸ் எல்லாருக்கும் போய் கார் ரீச் ஆகிறதுக்காக அருமையான ஆஃபர் வாரம் வாரம் போட்டு இருப்போம். இந்த வண்டி வாங்குற நண்பர் பார்த்தீங்கன்னா இப்போ அடிக்கிற வெயிலில் எல்லாரும் சில்லுன்னு ஏசி போட்டு போகிறதுக்காக அருமையான ஆஃபர் போட்டிருக்கோம். கார் வாங்குற நண்பருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் ஆஃபரும் கொடுத்துருக்கோம். லோன் ஆப்ஷனும் பண்ணி தருவோம். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குது. வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டுனே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக வந்தால் வாங்கிடுவீங்க. மாருதி சுசுகி ஆல்டோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் மூணு லட்ச ரூபா. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். உங்கள் வீட்டில் இருக்க காரோ பைக்கோ அது எப்படி பண்ணாலும் தான் சரிங்க. வண்டி ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எப்படி பண்ணாலும் தான் சரி எடுத்துகிட்டு ஒரு நல்ல காராக கொடுத்துருவோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஏராளமான வண்டி புது புது வண்டிலாம் வந்திருக்கு. இந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி கன்வெர்ட் பண்ண கிடையாது. எந்த வண்டி வாங்கினாலும் அதில் என்னென்ன ஒர்க் இருக்கோ அதெல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். எடுக்கும் போதே பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. லோன் ஆப்ஷன் பார்த்தா டோட்டல் தமிழ்நாடு பூரா லோன் பண்ணி தருவோம். எக்கச்சக்க ஆஃபர் வார வாரம் பண்ணி தருவோம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. எல்லா வண்டிக்கு பார்த்தா லோன் ஆப்ஷன் இருக்க மக்களே. ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா முகப்பேரில் ஒரு கஸ்டமர் கொடுத்தோம். நல்லா ஓட்டி பழகிட்டு திருப்பி என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி ஸ்பெல்ட்டி நம்ம கிட்ட இருக்க மக்களே. ஒரு காரை வாங்கிட்டு நல்லா ஓட்டி பழகிட்டு திருப்பி என்கிட்டே கொடுத்தாலும் ஒரு நல்ல ரேட்டு எடுத்துட்டு வேற எதனா பிராண்டட் கார் கொடுத்துருவோம். அந்த மாதிரி ஸ்பெல்ட்டி இருக்குது. கார் வாங்குறத பார்த்தா சில பேர் கனவு, அந்த கனவு இங்கே வந்தால் கண்டிப்பாக மக்களே. அதுக்கப்புறம் கார் கொடுத்துடலாமா, அந்த வண்டியில் என்னென்ன வேலைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். சில பேர் பார்த்தா முப்பது ரூபா நாற்பது தான் லோன் வாங்க முடியுமா நினைப்பாங்க. அந்த மாதிரி நண்பர்களும் இங்கே வந்தால் கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட்டில் கார் வாங்கிக்கலாம். ப்ரொஃபைல் மட்டும் பக்கம் இருந்தால் போதும். எக்கச்ச எக்கச்சக்க ஆஃபர் வார வாரம் போட்டுனே இருப்போம். இந்த வார ஆஃபர் சம்மர் ஆஃபர் போட்டிருக்கோம், அது நீங்களும் பயன்படுத்திங்க. செவர்லெட் பீட்டு ப்ளூ கலர் வண்டி, பெட்ரோல் வண்டி சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே இல்லை. எடுக்கும் போது என்ன குறைகள் இருந்தாலும் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். பழைய கார் அப்படின்னா சின்ன சின்ன வேலை இருக்க தான் செய்யும். அதெல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்தா நீங்களும் மகிழ்ச்சியாக போவீங்க.
இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டுன்னு இருப்போம். ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பண்ண நண்பருக்கு ஒரு அருமையான ஆஃபர் மக்களே, வந்தால் வாங்கிடுவீங்க. ஒரு லட்ச ரூபாயில் உலகத்தை சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக Ambattur Amman Cars வாங்க. ஓட்டி பழக கற்றுக் கொடுத்து நாங்களே லைசன்ஸ் வாங்கி கொடுத்துருவோம். ஒரு லட்ச ரூபாய்க்கு கார் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணால் போதுங்க. அது லோன் ஆப்ஷனா, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரா எல்லாருக்குமே இந்த ஆஃபர் பயன்படும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கெட்ஸ் ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா நல்லா காம்பேக்டாக இருக்கும். ஐட்டன் கம்பெனி மாதிரி நல்லா பிராண்டடாகவும் இருக்கும். ஓட்டி பழக நல்லா அருமையான வண்டி. ஒரு லட்ச ரூபாய் உல உலகத்தை சுற்றி பார்க்கறது இல்லாமல் லோன் ஆப்ஷனும் பண்ணி தந்து உங்களுக்கு வண்டி கொடுத்தா இப்போ சம்மர் ஆஃபரில் நல்லா சார் ஜாலியாக ஏசி போட்டு உலகம் பூரா போவீங்க மக்களே. வந்தீங்க அப்படின்னா வாங்கிட்டு போயிட்டேக்கலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏராளமான வண்டி இருக்குது மக்களே. நிறைய வண்டி இருக்குது. எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வார வாரம் ஒரு ஆஃபர் பண்ணி இருப்போம். இப்போ சம்மர் ஆஃபர் போட்டுருக்கோம், அது நீங்களும் பயன்படுத்திங்க. எல்லாரும் கார் வாங்கினா மகிழ்ச்சியாக இருக்கணும். ஹுண்டாய் இயான்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ரிஜிஸ்டர் வண்டி நல்லா கா காம்பேக்டாக சூப்பராக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் விற்கிற வண்டி. இப்போ நம்ம சேனல் பார்க்குற பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி தாங்க ஏறும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டூ தேர்ட்டி கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்க காரோ, பைக்கோ, டாடா ஏசியோ, மினி வேன் எது இருந்தாலும் சரி, அது ஒரு நல்ல ரேட் எடுத்துட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி சொல்லி நம்ம அம்மன் காசுல இருக்க மக்களே, எக்கச்சக்க ஆஃபர் வார வாரம் போட்டுனே இருப்போம். ஒரு பத்தாயிரம் இருந்தாலும் நீங்களும் ஒரு காருக்கு ஓனலாம். ஆஃபர் போகிறது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்த உடனே அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ அதை கம்ப்ளீட்டாக பண்ணி தருவோம். எல்லாத்தையும் பண்ணிட்டாங்களான்னு பார்த்து எடுத்துங்க. டோட்டல் தமிழ்நாடு பூரா லோன் பண்ணி தருவோம். எக்கச்சக்க ஆஃபர் வார வாரம் போகிறது இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. எல்லாருக்கும் போய் கார் ரீச் ஆகிறதுக்கு அருமையான ஆஃபர் வார வாரம் போட்டுனே இருப்பேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர் சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில ஒரு லேடி ட்ரைவ் பண்ண வண்டி தான். அவங்க டாக்டராக இருக்காங்க. அவங்க வண்டி யூஸ் பண்ணி இந்த வண்டி வண்டி நம்பர் கூட பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி தான் கேட்குறோம். ஒரு எழுபதாயிரம் ரூபா கையில் கொடுத்தா ஒரு மூணு லட்சம் லோன் பண்ணி தருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வண்டி, ஈஸியாக ஓட்டி பழகலாம். வண்டி ஓட்டி பழகிறது இல்லாமல் லைஃப் ஃபுல்லாக அவங்க வச்சுக்கிறது நல்லா அருமையாக பக்கா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டோ அடிப்பாடோ எதுவுமே இல்லை, க்ளீனாக வச்சிருக்காங்க. ப்ரொஃபைல் மட்டும் பக்கா இருந்தால் போதும் மக்களே, ஃபுல்லாக கூட லோன் வாங்கிடலாம். உங்கள் வீட்டில் இருக்க குட்டியாக கார் விட்டுட்டு இந்த மாதிரி பெரிய வண்டி வாங்கினா வாங்கிக்கோங்க. வண்டி பார்த்தீங்கன்னா லக்ஸரியாக சூப்பராக இருக்கும். ஈகோ ஸ்போர்ட்ஸு பெட்ரோல் வண்டி, ஆட்டோமேட்டிக். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டிமாண்டு உடனே கிடைக்காது. வண்டி பார்த்தீங்கன்னா லக்ஸரியாக இருக்கிறது இல்லாமல் அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கிற கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா மகிழ்ச்சியாக போவீங்க. வந்தீங்க அப்படின்னா உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வண்டி இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ. அது பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடிஃபைட் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபோர் வீல் டிரைவ் சூப்பராக வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் லேக்ஸ் வந்து கொடுத்தரலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபாய் கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். இதில் இருக்க ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா வண்டி பேக்கில் பார்த்தா ஜிப்சி மாதிரி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. வண்டியில் பார்த்தா சூப்பராக மைலேஜ் கொடுக்கும். ஸ்கார்பியோ வண்டி அடிப்பாடில் ரீப்ளேஸ்மெண்ட்டில் சூப்பராக மைல மைலேஜ் கொடுக்கும். வண்டி நல்லா க்ளீனாக இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்க காரோ பைக் கொடுத்துரு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கலாம். வண்டி எடுக்கும்போது அந்த வண்டியில் என்ன குறைகள் தான் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நம்ம காசில் வண்டி எடுக்கும்போது பண்ணிட்டாங்களான்னு பார்த்து எடுத்துங்க. உங்கள் வீட்டில் குட்டியாக காரில் விட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. ப்ரொஃபைல் பக்கம் இருந்தால் போதும், ஃபுல்லாக கூட லோன் பண்ணி தரலாம். எக்கச்சக்க ஆஃபர் வார வாரம் ஒன்று இருப்பேன். இது இப்போ பார்த்தா சம்மர் ஆஃபர் போட்டிருக்கோம், அது நீங்களும் பயன்படுத்திங்க. மகேந்திரா ஜைலோ வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர் பிடி வண்டி அந்த ஓன் போர்டு ஆக்கியிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்பீட் பிரேக் பார்த்தா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது மக்களே. வண்டியில் பார்த்தீங்கன்னா எல்சிடி மானிட்டர் போட்டிருக்காங்க. உள்ள சீட்டு கவர்லேருந்து இண்டிலேருந்து அவ்வளோ அருமையாக வச்சிருக்காங்க.
கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பாருங்க த்ரீ செவன்ட்டி தான் கேட்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் கையில் கொடுத்தா மீதி மூணு லட்சம் லோனும் பண்ணி தருவோம். உங்கள் வீட்டில் என்ன குட்டியாக கார் இருக்குது, எங்கள் ஃபேமிலி பெருசாயிடுச்சு அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி வண்டி வாங்கிக்கோங்க. வண்டி வாங்குறதும் இல்லாமல் லோன் ஆப்ஷன் பண்ணி தரது இல்லாமல் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. இந்த மாதிரி வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போடுறது. இப்போ அடிக்கிற வெயிலையும் சரி சில்லுன்னு ஜாலியாக சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டா இந்த மாதிரி பெரிய வண்டியை வாங்கிக்கோங்க. இப்போ நல்லா வந்தீங்கன்னா அப்படின்னா உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வண்டி இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஐக்கானு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு ரிஸ்ட்டு வண்டி பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக சூப்பராக இருக்குது. ஃபுல் மாடிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி ருபீஸ் கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் கையில் கொடுத்தா ஒரு ஐம்பது ரூபா லோனும் பண்ணி தரலாம். எக்கச்சக்க ஆஃபர் வாரம் வாரம் போட்டுன்னு இருப்பேன். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே கார் வாங்க நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஓட்டி பழக கற்றுக் கொடுத்து நாங்களே லைசன்ஸ் வாங்கி கொடுத்துருவோம். அந்த மாதிரி ஸ்பீடு நம்ம அம்மன் காசு இருக்குது. ஒரு லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்கினா பலம்லாம் கணிக்காதீங்க. வண்டி கொடுக்கும்போது அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். எடுக்கும் போதே எல்லாம் பண்ணிட்டாலும் பார்த்து எடுத்துங்க. உங்கள் வீட்டில் இருக்க காரோ பைக்கோ அது டாடா ஏசி எந்த வண்டி இருந்தாலும் சரிங்க, எப்படி ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எப்படி பண்ணாலும் சரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கோங்க. வந்தால் வாங்கிடுவீங்க. ஓம்னி ஒன்று வாங்க ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி செவன் சீட் கார் இந்த மாதிரி வண்டி வாங்கிக்கோங்க. டாடா மேஜிக்கு இது பார்த்தீங்கன்னா வண்டி செவன் சீட் காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வண்டி பிடி வண்டியாக வாங்கலாம், ஓன் போர்டாக வாங்கிக்கலாம், எப்படி வேணால் யூஸ் பண்ணிடலாம். வண்டி நல்லா க்ளீனாக இருக்குது. கஸ்டமரை பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் எக்ஸ்சேஞ்ச் எடுத்தோம். நம்ம சேனல் பார்க்குற ரசீது பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு ரூபா கொடுத்தலாம் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு ஓன் போர்டா வேணாம் ஓன் போர்டா தரலாம், டீ போர்டா வேணாம் டீ போர்டா தரலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் இருக்கு மக்களே. எப்பவுமே எக்கச்சக்க ஆஃபர் வார வாரம் போடுறது நம்ம அம்மன் காசு தான். அம்மன் காசு சேனல் பாருங்க, எல்லார் வீட்லேயும் கார் இருக்குங்க. தம்பி அருமையான ஆஃபர்லாம் போட்டிருப்பேன். இந்த வார ஆஃபர் சம்மர் ஆஃபர் உங்களுக்காக. வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வண்டி இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். வந்தால் வாங்கிடுவீங்க. நம்ம அம்மன் காசில் வாங்குற எல்லா வண்டிக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டிருப்போம். இவ்வளோ நேரம் பார்த்த வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலை தான் போட்டிருக்க மக்களே. மற்ற இடத்துல வாங்குறத விட நம்ம இடத்துல வாங்கினீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த ஆஃபர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தான் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலையும் சரி, சில பேர் பார்த்தா பைக்கில் போய் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அந்த மாதிரி நண்பர்களுக்காக இன்றைக்கி நம்ம போட்ட ஆஃபர் எல்லாருக்கும் பயன்படுத்த நினைக்கிறேன். அக்னி வெயிலில் போட்ட ஆஃபர் பார்த்தீங்கன்னா யாருக்குமே எல்லாருக்குமே யூஸ் ஆகும். ஏன்னா எல்லாரும் வெளியில் வரது போய் தான் தீரும். கண்டிப்பாக வீட்லேயே யாரும் இருக்க போகிறதில்ல. கண்டிப்பாக வெளியில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பைக்கில் போனீங்கன்னா கஷ்டமாக இருக்கும். ஒரு காரில் போனீங்கன்னா சும்மா சில்லுன்னு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஒரு லட்ச ரூபா கார் வாங்கினா கூட அந்த வண்டி ஏசி இருக்க வண்டி தான் கொடுப்போம். எல்லாரும் ஏசி போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்காக அருமையான ஆஃபர் வாரம் வாரம் போட்டு இருப்பேன். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. இப்போ வாங்குற வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. உங்களுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி வேணுமோ மோட்டார் சம்மந்தப்படுது. நான் ஒரு புதுசாக ஒரு பைக் வாங்கினேன், அந்த பைக்கை கொடுத்துட்டு திருப்பி உங்கள்கிட்ட கார் வாங்க முடியுமா? வாங்கிக்கலாம். ஒரு டாடா ஏசி இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோ இருக்குது, ஒரு டாடா மேஜிக் இருக்குது. நீங்கள் வண்டியில் பார்த்தா பிடி வண்டி லைஃப் டெஸ்ட் காட்டில் ஓன் போர்டு ஆக்கி கொடுப்பீங்களா? இல்லை இந்த மாதிரி எந்த மாதிரி சம்மந்தம் பண்ணாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போயிட்டு இருக்கும், கேட்டிங்கன்னா உடனே அப்டேட் ஆகும். வணக்கம் மக்களே.